DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமான நாளாக அமையட்டும். நீங்கள் எல்லாம் இந்த தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், ஊடகங்களில் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு ஆய்வு முடிவு வெளிவந்திருக்கிறது. உலக சுகாதார நிறுவனம் ஒரு அரசார்பு நிறுவனத்தோடு ஆய்வு செய்திருக்கிறது. இந்த ஆய்வின் முடிவு என்னென்றால், பொருத்தமற்று கூடிய நேரம் தொலைக்காட்சி பார்த்தல், தொலைபேசி பேசுதல், சமூக வலைத்தளங்களிலே மிக நீண்ட நேரம் செலவழிப்பதால் ஏற்படும் தீமைகள் தொடர்பாக ஒரு ஆய்வு செய்யப்பட்டு அது வெளிவந்திருக்கிறது. அப்போ நீங்கள் எதுவுமே எக்ஸ்ட்ரீமாக போகக்கூடாது, எல்லாம் மீறி போகக்கூடாது, போதை பொருள் மாதிரி அதுக்குள்ளே போய் அடிமையாக கூடாது. இதுதான் சொல்லப்படுகிறது. தொலைக்காட்சி பார்க்குறதால மிக நன்மை. பாருங்க, அந்த நிகழ்ச்சியெல்லாம் போகுது. அந்த நன்மையான விஷயங்களை எடுக்க வேணும், தீமையான விஷயத்தை எடுக்கக்கூடாது. தொலைபேசி பாவிக்கிறது, அப்போ குசினியில் கத்தி இருக்கு, ஆகலை குத்துறதுக்கா இல்லையே, அது காய்கறி வெட்டு அப்படித்தானே பயன்படுத்துகிறோம். அதே போல் தொலைபேசி, அதே போல் இன்டர்நெட், அதே போல் இந்த சமூக வலைத்தளங்களை சரியாக பயன்படுத்தணும். சரியாக பயன்படுத்தாமல் அதுக்குள்ள அடிமையாகி இன்று ஒரு தொகுதி இளைஞர்கள் இரவிரவாக இரவிரவாக லைட்டையும் ஆஃப் பண்ணிட்டு அந்த ஹேண்ட்போனை அப்படியே எல்லாருக்கும் கண் பாதிப்பு, நீண்ட கால கண் பாதிப்பு, சில நேரம் குருடாகவும் போயிருவினோம், அந்த வேவ்ஸ் போய் இதாண்டு விட்டுரும். இரண்டாவது, இந்த இடை ஆக்கள், இளைஞர்கள் யுவதிகள் அவங்க சரி, இந்த இடைநிலையில் இருக்கிற வேலைக்கு போகிற வாரவ ஒரே இடத்துல இருந்து பார்க்குறது, நடக்கிற இல்லை, வேலை செய்கிற இல்லை, வீட்டு வேலை செய்கிற இல்லை, கொஞ்சம் நடந்த கடைக்கு போகிறது இல்லை, அப்படியே இருந்து வேறு வேறு ஆட்களை வேலை செய்ய சொல்லி போட்டு இந்த நடுத்தர மக்களுக்கு நீரிழிவு நோய் பாருங்க, கொலஸ்ட்ரால், இது போன்ற பல நோய்கள் வருவதற்கு காரணமாக அமைந்து விட்டது. இதுதான் இந்த கண்டுபிடிப்பு. அப்ப நீங்க பார்க்க வேணும், குறிப்பிட்ட நேரம் இந்த நிகழ்ச்சி இது இது எழும்பிடணும். தொடர்ந்து ஒரு மணத்தியாலத்துக்கு மேல் நீங்கள் எந்த நிகழ்ச்சியையும் பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. சரி, ஹேண்ட்போனில் அது 20 நிமிடம், அதை விட்டு விட்டு பார்க்கலாம் ஒழிய தொடர்ந்து பார்க்கக்கூடாது. மூளை, கண், எங்களுடைய உடல் அசைவுகள், குருதி சுற்றோட்டம் எல்லாமே பாதிக்கப்படும். அப்போ ஒரு கன்சன்ட்ரேஷன் ஒரு இடத்துல கூட இருந்தால் அது ஒரு போதை.
ரைட், அப்போ பாருங்க, இதை பாடசாலை மாணவர்கள் கன பேர் அப்படியே அதை நீங்கள் ஒரு சமூக வலைதளத்தில் பார்த்தா அவன் அப்படியே அடிச்சு கொண்டு இருக்கிறான், தொடர்ந்து அடிச்சு கொண்டு இருக்கிறான். அது இல்லை, ஃபோன் இல்லை, இவன் அடிச்சு கொண்டே இருக்கிறான், ஃபோனில் அடிக்கிற மாதிரி. அவர்கள் அடிமையாகிவிட்ட. ஆக அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கின்ற முறைகள் இன்றைக்கு வைத்தியர்களினால உளவளத்துறையினால வந்து கொண்டு இருக்கிறது. ஆகவே பிள்ளைகளிடம் இந்த பொழுதுபோக்கு, அப்போ முந்தி என்ன பொழுதுபோக்கு, நாங்கள் எங்கே போனோம்? கிரவுண்டுக்கு போனோம், விளையாடினோம், வேலை செய்தோம், தோட்டம் செய்தோம், மாடு வளர்த்தோம், தென்னைக்கு தண்ணி ஊற்றினோம், வாழைக்கு தண்ணி ஊற்றினோம். அப்போ பிள்ளைகளுக்கும் இவ்வாறு வீட்டில் நீங்கள் உங்களோட வளவுகளில் இருந்தால் இந்த கண்டுகளை வைத்து இப்போ மழை காலம் வருது, அவை அதை செய்ய விட வேணும். கோழி வளர்க்குறது, மாடு வளர்க்குறது, ஆடு வளர்க்குறது, உலகம் என்ன மாறினாலும் இது நிலையாக இருக்கும். வெளிநாடுகளெல்லாம் அப்படி வந்துடுது பொழுதுபோக்கு, உற்பத்தி சார்ந்தது. அப்போ அவனை மகிழ்ச்சி அடைய செய்யும் பிள்ளையை. அவன் அந்த வேலையை செய்துட்டு அதிலிருந்து பெறுகின்ற ஒரு காய்கறி தோட்டம் வச்சிருந்தால் காய்கறி காய்க்கின்ற பொழுதும் உள்ளம் மகிழ்ச்சி அடையும். கோழிகள் அந்த முட்டையை எடுத்து உணவு உண்ணுகிற பொழுது, மாடு வளர்த்த பால் எடுத்து குடிக்கின்ற பொழுது, இப்போ சுய பொருளாதாரம், தற்சார்பு பொருளாதாரம் கூட வளர்ச்சி அடையும். ஆகவே இந்த சமகால தகவல் தொழில்நுட்ப உலகு, தகவல் தொழில்நுட்ப இந்த புரட்சி காலத்தில் தான் இந்த இளைஞர்கள் வருகிறார்கள். இதுக்குள்ள ஆளுமை உள்ளவராக வாக்குறதுக்கான உளவியல் ரீதியான செயற்பாடுகளை மேற்கொள்வோம். நன்றி, வணக்கம்.